அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. வாங்க இன்னைக்கான பதிவுக்குள்ள போகலாம். இன்று வந்து பார்த்தீங்கன்னா, மேலை நாட்டு கிறிஸ்தவர்களினுடைய பங்களிப்பு அல்லது தமிழ் பணியினுடைய அந்த வரிசையில ஒரு 4வது நபரா சீகன் பால்கு ஐயரை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். எப்பொழுதுமே இந்த காணொலியை முழுமையா பாருங்க. ஏன்னா உங்களுக்கு பயன்படக்கூடிய வகையில நான் அந்த காணொலியை எப்பொழுதுமே மேக் பண்ணிட்டு வரேன். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கூடவே ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சீகன் பால்கு ஐயர், இவர் பிறந்த நாடு வந்து ஜெர்மன் நாட்டுல பிறந்தவர். அங்க இருக்கக்கூடிய ஒரு இடத்துல, அதாவது வந்து ஒரு ஊர்ல பிறந்தார். அந்த ஊரினுடைய பேர் வந்து புல்ஸ்டெனிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர்ல பிறந்தார். பெற்றோருடைய பெயர் வந்து பர்த்தலோமேயு கத்தர் அப்படின்ற தம்பதியினருக்கு வந்து சீகன் பால்கு வந்து பிறந்திருக்கிறாரு. இவருக்கு வந்து முறையா தமிழை வந்து சொல்லிக் கொடுத்தவர் யாருன்னா எல்லப்ப உபாத்தியாயர். எல்லப்ப உபாத்தியாயர் வந்து அதிகமான ஒரு தமிழ் புலமை நிறைந்தவர் அப்படின்லாம் சொல்ல முடியாது. குறைவான அறிவு இருந்திருந்தாலும் கொஞ்சம் சீகன் பால்கு ஐயருக்கு தமிழை நல்ல முறைப்படி சொல்லிக் கொடுத்திருக்கிறாரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லப்ப உபாத்தியாயர் வந்து பார்த்தீங்கன்னா மணல்ல எழுத சொல்லி அதை வந்து சீகன் பால்கு ஐயர் படிச்சு அப்படிதான் அந்த தமிழை வந்து கற்றிருக்கிறார். ரொம்ப கடினப்பட்டு தமிழை வந்து குறுகிய காலகட்டத்திலே ரொம்ப அதிகமான முயற்சிகளை செஞ்சு முறையா வந்து தமிழை வந்து கத்துக்கிட்டு இருந்திருக்கிறாரு. ஏன் அப்படின்னா இப்ப பின்னாடி பார்க்க போறோம், இந்த தமிழ் மட்டும் படிப்பதற்காக அவர் வந்து ஒரு நாள்ல எத்தனை மணி நேரத்தை செலவு செஞ்சார் அப்படின்னு நம்ம பின்னாடி பார்க்க போறோம். பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ இவருடைய தந்தையார் வந்து நவதானியங்களை விற்பனை செய்யக்கூடிய ஒரு வணிகரா இருந்திருக்கிறாரு. ஒரு செல்வந்தரான நிலையில இருந்திருக்கிறாரு. தமிழை பேசவும் எழுதவும் கற்றுக்கொண்டு 8 மாதத்துக்கு பின்னாடி கிறிஸ்துவ மதத்தை பற்றி சொற்பொழிவும் செய்ய தொடங்கிட்டார். தமிழ்லே பேச ஆரம்பிச்சிட்டார். ஒரு 8 மாசத்துல தமிழை வந்து முறையா பேசவும் எழுதவும் பழகி இருக்கிறாரு. இவரை தான் முதன் முதல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா புரோட்டோஸ்டன்ட் அப்படின்னு கிறிஸ்தவ மதத்தை முதன் முதல்ல தமிழ்நாட்டுல வந்து போதித்த முதல் மிஷினரி அப்படின்றதுனால இவர் வந்து புரோட்டோஸ்டன்ட் அப்படின்னு இவரை வந்து அழைக்கிறாங்க. தரங்கம்பாடியில கோயில்களை கட்டியும் அநேக, அதாவது நிறைய மக்களை வந்து கிறிஸ்துவ மதத்துல சேர்த்தும் சிறுவர் சிறுமியர்களுக்கான பாடசாலைகளை நிறுவியும் மத போதனைகளை செய்தும் கிறிஸ்துவம் சார்ந்த மத நூல்களை தமிழ்ல மொழிபெயர்த்து அதை வந்து அச்சிட்டு பதிப்பித்ததும் யாரை சாரும் அப்படின்னா சீகன் பால்கு ஐயரை தான் சாரும். இவர் தன்னுடைய உடல் நலத்தை பாதுகாக்கிறதுக்காக, பேணிக் கொள்வதற்காக என்ன பண்ணாருன்னா இங்கிருந்து ஐரோப்பாவுக்கு போறாரு. ஐரோப்பா சென்று திரும்புவதற்குள்ளார தமிழ் மொழியை வந்து மறந்துடுவோமே அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, அது பயப்பட்டு தமிழை பேசி பழகணும் அப்படின்றதுக்காக மலையப்பர் அப்படின்ற ஒரு தமிழரையும் தன்னுடனே வந்து அழைச்சிட்டு போறாரு. இதெல்லாம் ரொம்ப ஒரு என்ன சொல்றது, தமிழ் மீது கொண்ட ஒரு ஆர்வம் இல்லை அப்படின்னா தமிழை வந்து நம்ம ஒரு மொழியை கத்துக்கிறோம் அப்படின்னா, ஒரு மொழிக்கு அடிப்படையான சித்தாந்தம் என்ன அப்படின்னா, மொழிக்கான வரி வடிவமும், அதுக்கான ஒலி வடிவமும் தான் ரொம்ப அடிப்படையானது. வரி வடிவம் இல்லைனாலும் அந்த மொழியை கூடிய விரைவில் அழிஞ்சிரும். அதே மாதிரி ஒலி வடிவம் இல்லைனாலும் அந்த மொழி வந்து அழிஞ்சிரும். அதனால ஒரு மொழி நிலைத்து வாழ்வதற்கு வரி வடிவமும் ஒலி வடிவமும் தேவை. ஒண்ணு இல்லை அப்படின்னாலும் உன்னால தனித்து இயங்க முடியாது. அதனால அந்த மொழியை வந்து மறந்துடுவோமோ அப்படின்னு அந்த பயத்துல தமிழரா இருக்கக்கூடிய அந்த மலையப்பரை கூடவே அழைச்சிட்டு போயிருக்கிறாரு. இவர் ஐரோப்பாவில் இருக்கும்போது ஹாலி நகரத்துல தமிழ் லத்தீன் இலக்கணத்தையும் தமிழ் லத்தீன் அகராதியினுடைய சில பகுதிகளையும் அச்சில கொண்டு வந்து பதிப்பிச்சிருக்கிறாரு. பிறகு தன்னுடைய சொந்த ஊருக்கு போய் சென்று அங்க ஹால்ஸ்மான் அப்படின்ற ஒரு மங்கையை திருமணம் செஞ்சிருக்கிறாரு. இவருடைய திருமண வரவேற்பின் போது தமிழ்ல நன்றி கூறி வரவேற்றிருந்திருக்கிறாரு. இங்கிலாந்தில் உள்ள கிறிஸ்தவ அறிவு விளக்க சங்கத்துக்கும் ஜெர்மனி தேசத்துல இருக்கக்கூடிய தன்னுடைய நண்பர்களுக்கும் கடிதம் எழுதுறாரு. ஏன் அப்படின்னா, தமிழ்நாட்டுல அச்சு புத்தகம் இல்லாத ஒரு குறை இருக்கு. அந்த அச்சு புத்தகம் வந்துச்சு அப்படின்னா, அச்சு வந்து புத்தகத்தினால அச்சு புத்தகமா ஒரு புத்தகம் கிடைச்சிச்சு அப்படின்னா அதன் மூலியமா கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, அதெல்லாம் சொல்லி அச்சுப்பொறி, அச்சு எழுத்து, காகிதம் இது எல்லாத்தையும் தன்னுடைய நண்பர்கிட்ட அனுப்பி வைக்குமாறு கேட்கிறாரு. எங்க அப்படின்னா, அந்த கிறிஸ்தவ அறிவு விளக்க சங்கத்துக்கிட்டையும் ஜெர்மனியில இருக்கக்கூடிய தன்னுடைய நண்பர்கள்கிட்டையும் ஒரு கடிதத்தை எழுதி அனுப்பி, தமிழ்நாட்டுல அச்சு புத்தகத்தினுடைய சூழல் என்ன, அது இல்லாம இருந்து எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அது வந்தா எவ்வளவு ஒரு நன்மை அப்படின்றதெல்லாம் அந்த கடிதத்துல எழுதி அனுப்புனதுனால அச்சுப்பொறி, அச்சு எழுத்து, காகிதம் இது எல்லாத்தையும் அவங்களுடைய நண்பர்களும் அந்த சங்கமும் அனுப்பி வைக்குது. கிறிஸ்துவ மதத்தை பரப்புற நோக்கத்துல தமிழகம் வந்த இவரு தொழிலாளர்கள் பேசக்கூடிய அந்த போர்ச்சுகீசியத்தையும் தமிழையும் கத்துக்கிட்டு இருந்திருக்காரு. ஏன்னா அந்த சூழல்ல வாழணும் அப்படின்னா அவங்க பேச வேண்டிய மொழியை வந்து கத்துக்கணும். அதனால அந்த மொழியை வந்து அவர் வந்து முறையா கற்றுக்கொள்வதற்கு முயற்சி செஞ்சிருக்கிறாரு. தரங்கம்பாடியில அச்சுக்கூடத்தையும் அதற்கு அரிய காகித தொழிற்சாலையும் இவர் நிறுவுறாரு. அதனால தரங்கம்பாடிக்கு வந்து கிறிஸ்தவத்தின் தொட்டில் அப்படின்ற ஒரு பெயராலையும் அந்த தரங்கம்பாடியை அழைக்கிறாங்க. தரங்கை நற்செய்தி இயக்கத்தின் தலைவர் அப்படின்ற ஒரு பட்டத்தை மன்னர் கொடுக்குறாரு. எங்க அப்படின்னா, இவர் பிறந்த அந்த இத்தாலி நாட்டையில, சாரி ஜெர்மன் நாட்டுல இருக்கக்கூடிய மன்னர் வந்து இவர் செஞ்ச அந்த தமிழ் பணியை வந்து சொல்றாரு. தரங்கம்பாடியில வந்து அவர் என்னென்ன செஞ்சாரோ அதெல்லாம் போய் ஜெர்மன்ல போய் சொல்றாரு. அப்படி ஜெர்மன்ல சொல்லும் போதுதான் அவரு அந்த மன்னர் சொல்றாரு. அந்த மன்னர் கொடுக்கக்கூடிய பட்டம் தான் தரங்கை நற்செய்தி இயக்கத்தின் தலைவர் அப்படின்ற ஒரு பட்டத்தை அந்த மன்னர் வந்து சீகன் பால்கு ஐயருக்கு கொடுக்குறாங்க. தமிழ் நூல்களை முதன் முதல்ல அச்சுல இயற்றி தமிழ் தொண்டு புரிஞ்சிருக்கிறாரு. நமது நாட்டுல வாழ்ந்திருந்த ஐரோப்பியர் வந்து, ஐரோப்பிய அந்த சாதியினர் வந்து தமிழரை வந்து மலபாரிகளும் தமிழ் மொழியை மலபார் மொழியும் வழங்கி வந்திருக்கிறாங்க. இவருக்கு நிறைய பன்முக அடையாளங்கள் இருந்திருக்கு. தமிழ் திருச்சபையினுடைய தொடக்கம், தமிழ் இசை வழிபாடு, தமிழ் இறையியல் கல்வி, தமிழ் ஆசிரிய பயிற்சி, தமிழ் மொழி ஆய்வு, சைவ இலக்கிய ஆய்வு, அச்சுக்கலையின் அடித்தளம், காகித தொழிற்சாலையின் முன்னோடி, தமிழ் பதிப்பாளர், மொழிபெயர்ப்பாளர் அப்படின்ற பன்முக அடையாளங்கள் வந்து இவருக்கு இருந்திருக்கு. தினமும் தமிழ வந்து கற்றுக்கொள்வதற்காக அவர் செலவிட்ட நேரங்கள் பாருங்க. காலையில 7 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் அவர் கத்துக்கிட்ட வார்த்தைகள சொல்லி பார்க்கிறாரு. 8 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் தமிழ் புத்தகங்கள சத்தமா வாசிப்பாரு. யாராவது ஒருவர் வந்து அத சரி பார்ப்பாங்க. இவரு சீகன் பால்கையர் வாசிக்கக்கூடியது சரிதானா அப்படின்னு ஒரு ஆள் அத வந்து விசிட் பண்றாங்க. 12 மணியிலிருந்து 1 மணி வரைக்கும் சாப்பிடக்கூடிய நேரம். அந்த சாப்பிடுற நேரத்திலயும் யாராவது ஒருத்தர்கிட்ட தமிழ் புத்தகங்கள குடுத்து அத வந்து வாசித்து அவங்க காட்டுவாங்க. இவர் வந்து அத கேட்டுட்டு இருப்பாரு. 1 டூ 2 வந்து ஒரு சிறிய ஓய்வு. 2 டூ 3 வந்து பார்த்தீங்கன்னா, வீட்ல போதகர்களுக்கு வந்து வகுப்பு எடுப்பாரு. 3 டூ 5 வந்து தமிழ வந்து இவரே வாசிப்பாரு. இரவு அந்த 7 டூ 8 வந்து பார்த்தீங்கன்னா, வேற யாராவது வாசித்து காட்டுவாங்க. அதை இவர் வந்து கவனிப்பார். இப்படி தமிழ வந்து கற்றுக்கொள்வதற்காக ஒரு நாள்ல பெருவாரியான நேரத்த வந்து தமிழ் மொழிய கற்றுக்கொள்வதற்காகவே செலவிட்டிருக்கிறாரு. மொழிபெயர்ப்பு பணின்னு பார்க்கிறப்போ, பைபிள முதன் முதல்ல தமிழ்ல மொழிபெயர்த்தவர் இவர் தான். ஜெர்மன் மொழியில் உள்ள பல ஞான பாடல்களை மொழிபெயர்த்து அதை வெளியிடுறாரு. அது மட்டும் இல்லாம தமிழ்ல கர்நாடக இசை பாடல்களையும் இவரே வந்து எழுதியிருக்கிறாரு. அகராதி பணின்னு பார்க்கிறப்போ, தமிழ் லத்தீன் அகராதி, தமிழ் ஜெர்மன் அகராதி, மலபார் அகராதி, தமிழ் லத்தீன் ஒப்பிலக்கணம், இது மாதிரி அகராதி சார்ந்த 3 நூல்களும், இலக்கணம் சார்ந்த தமிழ் லத்தீன் ஒப்பிலக்கணம் அப்படின்ற ஒரு நூலையும் எழுதியிருக்கிறாரு. பதிப்பு பணின்னு பார்க்கிறப்போ, நீதி வெண்பா, கொன்றை வேந்தன், உலக நீதி அப்படின்ற புத்தகங்களெல்லாம் ஒன்று சேர்த்து நானாவித நூல்கள் அப்படின்ற ஒரு பெயர்ல ஒரு புத்தகமா வெளியிட்டிருக்கிறாரு. தமிழ் நூல்களினுடைய நூற்பட்டியலை ஒன்று தொகுத்திருக்கிறாரு. அடுத்து இவர் எழுதின ஒரு நூல் அப்படின்னு பார்க்குறப்போ, தென்னிந்திய சமுதாயம், இந்திய மக்களுடைய கலாச்சாரத்தை அடிப்படையாக வைத்து தென்னிந்திய சமுதாயம் அப்படின்ற ஒரு நூலை கைப்பட எழுதியிருக்கிறாரு. 122 தமிழ் ஓலைச்சுவடிகளை சேர்த்து வச்சிருக்கிறாரு. தமிழ்ல 14 புத்தகங்கள் எழுதியிருக்கிறாரு. இதுதான் சீகன் பால்கு பற்றிய ஒரு குறிப்பு. நிச்சயமா இந்த பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். மீண்டும் அடுத்த காணொளி சந்திப்போம். நன்றி.